அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில தூக்கத்திலே கனவு காணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் எல்லாரும் கனவு காண்றோம் இந்த கனவு என்பது நம்மளா பிளான் பண்ணி நம்ம திட்டம் போட்டு யாரும் கனவு காண்றது இல்லை நமக்கே தெரியாம நாமே நினைத்து பார்க்காம நம்மிடத்தில் ஏற்படக்கூடிய ஒரு காட்சி தான் கனவுங்கிறது இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மனிதன் எதையெல்லாம் திட்டமிட்டு செய்கிறானோ அதுக்கு மாத்திரம் மாத்திர நிப்பாட்டிக்கிறல நம்ம நினைக்காம நம்மள்கிட்ட ஏற்படுது பாருங்க அதையெல்லாம் கூட நம்ம எப்படி எதிர்கொள்ளணும் அதனுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறதை பற்றியும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கம் அல்லாஹ் நமக்கு தந்த இஸ்லாமிய மார்க்கம் அந்த வகையில் இந்த கனவு காண்றம் இல்லையா அதை பற்றி இஸ்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை காட்டுது அதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு கேட்டா அது ஒரு முக்கியமான காரணம் இருக்கு முஸ்லீம் சமுதாயத்தில் உள்ள பல பேரு தங்களுடைய ஈமான இழந்துறதுக்கு கூட இந்த கனவு காரணமா இருக்கு ஏதாவது கனவு கண்டுட்டு அதன் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கை அமைச்சுக்கிட்டாங்கன்றைங்க அவங்களுடைய மொத்த ஆகலத்துடைய வாழ்க்கையை நாசமா போயிடும் அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை கனவு ஏற்படுத்துது கனவுல என்னென்ன காண்றாங்களோ அதெல்லாம் சரி நினைக்கக்கூடிய சமுதாயமா இருக்கிறாங்க நிறைய பேர் இந்த தர்காக்கள்ல வழிபாடு செய்யறவங்க எல்லாம் கேட்டு பாருங்க கனவுல வந்து அவளியா சொன்னார்பாங்க ஏன் நீ அங்க போறேன்னா கனவுல அவளியா வந்தாரு அதனாலதான் போறேன் அப்படிம்பாங்க எத்தனையோ தர்காக்கள் திடீர்னு முளைக்கும் என்னப்பா எப்ப யாரும் இந்த இடத்துல வாழ்ந்தது இல்லையாப்பா இல்ல கனவுல ஒரு மகான் வந்து இந்த இடத்துல நான் அடங்கி இருக்கிறேன்னு என்று சொன்னாரு அதுக்குதான் தர்கா கட்டினேன் அப்படின்னு சொல்லி என்னமோ ஆயிரம் வருஷம் ஒருத்த மௌத்தா போயிட்டாராம் அவர் இப்ப வந்து இவர் கனவுல வந்து சொன்னாராம் அதுக்காக வேண்டி இவர் தர்கா கட்டாரா இந்த மாதிரி தர்காக்கள் எல்லாம் கூட சமுதாயத்தில் பார்க்கிறோம் அப்ப நம்ம ஈமானோடவே விளையாடக்கூடிய ஒரு விஷயம் இந்த கனவுங்கிறது கனவை பத்தி நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது இஸ்லாமிய அடிப்படையில் குரான் ஹதீஸ் அடிப்படையில் நமக்கு ஒரு கனவு வருதுன்னு சொன்னா அதுக்கு நம்ம என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும் என்னென்ன மாதிரி கனவுகளை என்னென்ன மாதிரி புரிஞ்சுக்கணும் என்ன ஒவ்வொருத்தரமே தெரிஞ்சு வச்சிருக்கணும் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டுதலை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கனவை சொல்லி உங்களை ஒரு காலத்திலையும் யாரும் வழிகடுத்துற முடியாது நீங்கள் வழிகட்ட போக மாட்டீங்க முதலாவது நபிகள் நாயகம் சொல்றாங்க கனவுங்கிறது மூன்று வகைகளாக கனவு இருக்கு கனவு காண்டமே அது இஸ்லாமிய மார்க்கும் மூணு வகையாக பிரிக்கிது என்ன மூணு வகை அப்படின்னு கேட்டா சில கனவுகள் அல்லாஹ் வந்து மனிதர்களுக்கு அறிவிக்கக்கூடிய நற்செய்திகள் முன்னறிவிப்புகள் ஒரு மனிதனுக்கு என்னென்ன நல்ல காரியம் நடக்க போகுது என்பதை அவனுடைய சந்தோஷத்துக்காக வேண்டி முன்கூட்டியே கனவின் மூலமா அல்ல அறிவிப்பான் அப்படியான கனவுகளும் உண்டு சொல்றாங்க ஒன்னு வந்து புஷ்ரா மினா அல்லாவிடமிருந்து கிடைக்கக்கூடிய நற்செய்தி அப்படின்னு ஒரு கனவு இருக்குதான் இன்னொன்று வந்து நம்மளை வந்து வழி கெடுக்கிறதுக்காக வேண்டி நம்மளை தப்பான பாதை கொண்டு போவதற்காக வேண்டி செய்தான் ஏற்படுத்தக்கூடிய சில கனவுகளும் இருக்கிறது தசு திருப்பதற்காக வேண்டி அவனுக்கு அந்த அல்ல ஆற்றல கொடுத்திருக்கிறான் கனவு வரைக்கும் ஊடுருவக்கூடிய அவனுக்கு அவருக்குறான் அப்படியான கனவுகளும் இருக்கிறது ரெண்டு வகை மூணாவது ஒரு வகை நாம எதை அந்த வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோமோ அதனுடைய பிரதிபலிப்பது கனவுல சேராது எனக்கே நினைச்சுக்கிட்டு பார்த்தோம்னா அது மாதிரியே தெரியும் இதுக்கு ஒரு அர்த்தமோ ஒரு வியாக்கியானமோ இது ஒண்ணுமே கிடையாது நம்ம நம்ம நினைச்சுக்கிற ஒரு புது மாப்பிள்ளையா இருந்தான்னு சொன்னா அவன் யாரை நினைச்சிட்டு படுக்கிறான் பொம்பளை கனவுல வர்ற மாதிரி இருக்கும் பேசுற மாதிரி இருக்கும் இதெல்லாம் என்னது இவன் நினைச்சதால அப்படி தெரியுது அப்ப எதையாவது யாராவது வருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே படுத்திருப்பான் அவர் கனவுல வருவாரு யாரோ வர்றதாக நினைச்சுக்கிட்டு இருப்பான் அது நினைச்சுக்கிட்டே படுத்திருப்பான் அது கனவுல வரும் ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டே படுத்திருப்பான் அந்த புத்தகத்தில் உள்ள மாதிரி காட்சி கனவுல பார்ப்பான் இதெல்லாம் இது கணக்கு எடுத்துக்க கூடாது இதுக்கு வந்து கனவு இல்லையா இது என்ன இல்லையா இதெல்லாம் கனவு இல்ல இதெல்லாம் பிரேமைகள் மனசுல ஏற்படக்கூடிய ஒரு பிரதிபலிப்புகளை தவிர இதுக்கு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது இப்படி மூன்று வகைகளாக கனவுகள் இருக்கின்றன என்று சொல்லி பெருமானார் சலல்லா அலிசல்லாம் வந்து ஒரு சலாசத்து கனவு என்பது மூன்று வகை இருக்கிறது அல்ல கனவு என்பது வந்து மூம்களுக்கு இறைவன் தரக்கூடிய நற்செய்திகள் இன்னொரு கனவு என்பது நம்மளை தசதிருப்பதற்காக வரக்கூடிய கனவுகள் இன்னொன்று வந்து அது ரெண்டுலையும் சேராதது நாம கற்பனை படுத்தது பழுத்தது இதயத்திலிருந்து திரும்ப பிரதிபலிக்கக்கூடியது இப்படி மூன்று வகைகளாக இருக்குன்னு என்று சொல்லி பெருமானார் சல்லல்லாஹுலே செல்லம் அவர்கள் சொன்னாங்க என்று சஹி முஸ்லீம் என்ற நூலில் நாலாயிரத்தி இருநூறாவது ஹதீஸ் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது இன்னொரு இடத்துல நபிகள் நாயகம் செல்லா சொல்றாங்க லம் எபுக்க மீனன் நுபுவத்தி இல்லல் முபஷிராத் நுபுவத்திற்கு நுபுவத்துனா நபிங்கிற அந்த பட்டம் நபியாக ஒருத்தர் அனுப்புதல் என்பது இறைவன் பொறுத்திலிருந்து செய்திகளை பெறுவது அந்த நுபுவத்து என்பது முடிஞ்சு போயிடுச்சு அதுல ஒண்ணுமே இன்னைக்கு மிச்சமாக இருக்கவில்லை ரசூல்லா கடைசி நபியாக ஆக்கின பிறகு நுபுவத்திலிருந்து எதுவுமே மிச்சமாக இருக்கவில்லை அல்லாஹ் நபீன்று அனுப்ப வேண்டிய அம்சத்தை பூரா சொல்லி என்னோட அல்ல கடைசியாகி அனுப்பிவிட்டான்னு சொல்றாங்க ஆனால் ஒன்னே ஒன்னு மிச்சமா இருக்குது அது என்ன மிச்சமா இருக்குன்னு கேட்டா ஒரு மூமி நானவனுக்கு சில நற்செய்திகளை சொல்லுவான் அது மட்டும் மிச்சமா இருக்குது நற்செய்தி சொல்லக்கூடிய அறிவிப்பை தவிர வேற கடவுள் தேர்ந்து மனுஷனுக்கு தொடர்பே கிடையாது நற்செய்தி மட்டும் எல்லாட்டும் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு விசுசுல்லாசு சொல்றாங்க